இல்லைன்னு சொன்னதுக்கு அதை ப்ரூவ் பண்ணி கொள்றதுக்கு ஜப்பானுக்கு கால் பண்ணா ஜப்பானில் இவர் அந்த யூனிவர்சிட்டிக்கு வரையும் இல்லை, அந்த யூனிவர்சிட்டியில் படிக்கவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதெல்லாம் அவர் கரெக்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு டைம் ஒன்று. இப்போ அவரோட கையில் டாக்குமெண்ட்டில் அவர் தேடி ஒரு டைமில் வந்தாருன்னா திரும்ப இருக்கிற ஸ்பீக்கரை விலவிட்டு அவர் அப்பாயிண்ட் பண்ணிடலும். என்கிற அவர் எந்த பிரச்சனைக்கும் ஆளாவினவர் இல்லை, இவர்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட்லாம் ஒரிஜினல்னு சொல்லிட்டாங்கன்னா அவரை திரும்ப ஸ்பீக்கராக கொண்டு வந்து போடுவாங்க. இப்போ ரெண்டு மந்திரிமார் ஜேவிபி மறுபடியும் சிஐடி போகிறாங்க. அவங்க என்ன இது பேத்திக்காங்கண்ணா, இப்போ புடிப்பட்டிக்கு ஒரு ஆள், ஆனால் 20-30 பேர்கிட்ட ஆச்சாரம் மாச்சாரம் பிரைம் மினிஸ்டரையும் சேர்த்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பேச்சு இப்போ சொல்ல போல கன்ஃபியூஸ் ஆகிக்க ஆட்கள் சிலவன் சிஐடிக்கு விடுறான், சிலவன் போலீஸுக்கு விடுறான், சிலவன் பார்லிமெண்ட்டுக்கு விடுறான், சிலவன் போட்டிக்கு பேரை கழட்டுறான். இப்போ நாங்கள் பார்த்தா டிப்யூட்டி மினிஸ்டர் ரெண்டு பேர் பேரை கழட்டுறாரு. என் பேருக்கு முன்னு ஆச்சாரம் மாச்சாரம் போட்டி எல்லாத்தையும் கழட்டி போடுங்க. அப்போ அப்படி இப்போ 20 பேரோட பேர்ல இருந்து ஆச்சாரம் மாச்சாரம் கழட்டி போட்டிக்காங்க. அப்போ அது இல்லை இங்கே இருக்கிற குற்றம். இந்த குற்றம் என்ன என்று சொன்னால், இந்த ஆச்சாரம் மாச்சாரம் போட்டு டாக்டர்னு போட்டு தான் நீங்க எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணினீங்க. நீங்க எலெக்ஷன்ல வெத்தினதும் வந்து பொய்ய சொல்லி தான் மக்களை ஏமாத்தின ஒரு மந்திரியாக உங்களை கறந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் உடனடியாக சிஐடியால இன்வெஸ்டிகேஷன் கேஸும் தொடர்ந்து உங்களை எல்லாம் பார்லிமெண்ட்ல இருந்து நீங்க எல்லாரும் ரிசைன் பண்ணணுன்றதுதான் எங்களோட மக்களுடைய வாய்ஸ். அது என்ன சொன்னா, யாராவது பார்லிமெண்ட்டுக்கு போறதே நீங்க you going on oath, நீங்க ஓத் எடுக்கிறீங்க, இந்த நாட்டை பிரிக்க மாட்டோம், இந்த நாட்டை ஒற்றுமையான ஒரு நாடாக வைப்போம் அப்படிலாம் நீங்க சொல்லி ஓத்து எடுக்கிற நீங்க போற பாராளுமன்றத்தை நீங்க சீட் பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க அந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறதுக்கு ஃபிட் இல்லை. பாராளுமன்றத்தால தேடி உங்களை விளக்க முத நீங்க அத்தனை பேரும் ரிசைன் பண்ணி போறே நல்ல தான் நாங்க இந்த இடத்துல சொல்லுவோம். பாராளுமன்றத்தை எத்தனையோ செஷன்ஸ் பார்லிமெண்ட்ல முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டே நீங்க பார்லிமெண்ட் போகல உங்களோட பேருக்கு எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி முடிஞ்சு. அப்ப அந்த நேரத்துல இருந்து இன்றைக்கு மட்டும் நீங்க லிஸ்ட்டை பார்க்கலையா? பார்லிமெண்ட்ல உங்களை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்க சம்பளம் எடுக்க போகல சைன் பண்றீங்க, உங்களோட பேர் இருக்குது. அப்ப எனக்கு என் பேர்ல இல்லாத ஒரு ஆச்சாரம் போட்டீங்க, உடனே ஒரு பார்லிமெண்ட் ஒரு லெட்டர் ஒன்று எழுதினா அவங்க கழட்டிப்பாங்க. அதெல்லாம் கழட்டல, அதெல்லாம் அப்படி இருந்து இந்த பிரச்சனை கதாநாயகர் ஸ்பீக்கர் பிரச்சனை வந்த பிறகு தான் 30 பேருக்கு வால்மீகி பற்றிக்கு உடனே ஓடி போயிட்டு எல்லாரும் பேர் மாத்துறதுக்கு தடுமாறுறாங்க. ப்ரொஃபஸர் என்றதை எடுத்து போடுறாங்க, டாக்டர்ன்றதை எடுத்து போடுறாங்க. ஏன் அதுக்கு எல்லாம் சார்ந்த சர்டிபிகேட்ஸ் அவங்கள்ட்ட இல்லைன்றதை தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ புதிய ஸ்பீக்கராக ஜகாத் விக்ரமரத்ன அப்பாயிண்ட் ஆகிருக்காரு. அவருடைய சர்டிஃபிகேட்டுக்கு எல்லாம் என்ன ஆக போகுதோ கடவுளுக்கு தான் தெரியும்.